அனைவருக்கும் வணக்கம். சீமான் அவர்கள் 2026ஆம் ஆண்டு தேர்தலில் இதை அவர் கவனத்தில் கொண்டு செயற்படுவாராயானால் கட்டாயமாக 40 தொகுதிகளை வந்து அசால்ட்டாக நாம் தமிழர் கட்சி கைப்பற்றக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. அது என்னவென்று சொன்னால், நடந்த இந்த நாடாளுமன்ற தேர்தல் தொகுதி 40 தொகுதிகளிலும் ஒவ்வொரு தொகுதிகளிலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கின்றன. அந்த 6 தொகுதிகளில் இந்த தொகுதியில் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் அதிக வாக்குகளை இம்முறை பெற்றிருக்கிறார்களோ அந்த தொகுதியை மட்டும் குறிவைத்து ஏற்கனவே இந்த முறை போட்டியிட்ட அதே வேட்பாளர்கள் களமிறங்குகின்ற பட்சத்தில் மிகப்பெரிய 40 தொகுதிகளிலுமே வெற்றி பெறுவதற்குரிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. அதில் வந்து பார்த்திங்கன்னா இம்முறை மிகவும் மக்களுக்கு வந்து பரிச்சயமான நபர்கள் பலர் லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அதே போல் அந்த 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 நபர்களையே அங்கே நிறுத்துகின்ற போது, இல்லாவிட்டால் புதிய நபர்களை வந்து நிறுத்தினாலும் பரவாயில்லை, அவர்கள் வந்து பல மாதங்களுக்கு முன்பே அவர்களை வந்து தெரிவு செய்து அந்த சட்டமன்ற தொகுதிகள் இந்த நாடாளுமன்ற தொகுதியில் எந்த சட்டமன்ற தொகுதியில் அவர்கள் அதிக வாக்குகளை பெற்றார்களோ அந்த தொகுதியை இலக்கு வைத்து அவர்கள் இப்போ இருந்தே அந்த வேலைகளை ஆரம்பித்து மக்களை சென்றடைந்து மக்களுக்குடன் ஒரு கலந்துரையாடலோ அல்லது செயற்பாடுகளோ அவர்களுக்கு மக்களுக்கு வந்து ஒரு பழக்கப்பட்ட நபராக மாறுகின்ற பட்சத்தில் இந்த 40 தொகுதிகளில் கணிசமான 40 தொகுதிகளுமே வந்து வெற்றி பெறுவதற்குரிய வாய்ப்புகள் மிகவும் பிரகாசமாக உள்ளது. இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மயிலாடுதுறை நாடாளுமன்ற தேர்தல் இதில் வந்து போட்டியிட்டாக்கா காளியம்மாள் வந்து மிகப்பெரிய வாக்குகளை பெற்றிருந்தார். அப்போ அந்த தொகுதியில் குறிப்பாக அந்த நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கிற அந்த 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் எந்த தொகுதி அதிகமான வாக்குகளை காளியம்மாள் அவர் பெற்றாரோ அந்த தொகுதியை குறிவைத்து அதே இடத்தில் காளியம்மாள் அவர்களை நிறுத்துகின்ற பட்சத்தில் அந்த கட்டாயமாக 2026ஆம் ஆண்டு நடக்கப் போகின்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு மிகவும் அதிகமாக இருக்கின்றது. இதை வந்து கருத்தில் கொண்டு சீமான் அவர்கள் செயற்படுவாராயானால் மிகப்பெரிய வெற்றியை வந்து நாம் தமிழர் கட்சி பெறும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் எப்படி நடக்கின்றதோ தெரியவில்லை. இம்முறையும் தேர்தலுக்கு மிக அருகாமையில் வந்த பிறகு கூட வேட்பாளர்களை மாற்றி இருந்தமையும் அந்த ஒரு கவனிக்கக்கூடிய விடயமாக இருந்தது. அப்படி செய்தால் ஒரு மக்கள் மத்தியில் ஒரு புதிய நபர் வந்து போட்டியிடும் போது அவர்களுக்கு ஒரு தெரியாத நபராக இருக்கின்ற பொழுது ஒரு நம்பிக்கைத்தன்மை வந்து குறையும். அதையும் கருத்தில் கொண்டு சீமான் அவர்கள் எந்த முடிவெடுப்பினும் இந்த 40 தொகுதிகளுக்கும் முதல் நல்ல ஒரு வேட்பாளர்களை, அறிமுகமானவர்களை தெரிவு செய்து அதை நிறுத்தும் பட்சத்தில் இப்பொழுதிருந்தே அவர்களை வந்து அந்த தொகுதியில் பணியாற்ற வைக்கும் பட்சத்தில் மிகவும் சுலபமாக இந்த 40 தொகுதிகளிலுமே ஒரு கைப்பற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நன்றி.